பௌத்தர்களுக்கும் முருகப்பெருமான் குலதெய்வமாக நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனிமேல் நடக்க போறதை பற்றி தமிழும் சிங்களமும் அண்ணன் தம்பிமா போல் மேலே எடுத்த மூச்சை கீழே விட்டாதான் தெரியும் நாங்கள் எல்லாம் உயிரோடு. விதைப்பதற்கு முன் ஒரு நிமிடம் யோசியுங்கள். தலதா மாளிகைக்கு போகின்றோமோ அதே மாதிரிதான் Nallur ஆலயம். இன்று உலகம் பூராக பௌத்தம் சங்கமித்த திரணி சைவம், சைவமும் பௌத்தமும் அண்ணன் தம்பி மாதிரி இருக்கு.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க Nallur ஆலயத்துக்கு முன்பாகத்தான் நிற்கிறோம். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு திருவிழா நடக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு திருவிழாவானது கொஞ்சம் மிகவும் பிரம்மாண்டமாக இடம்பெறுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மகோற்சவத்தின் இன்றைய நாள் திருவிழா என்ன? சப்பர திருவிழா. இருபத்தி மூன்றாம் நாள் சப்பர திருவிழா திருவிழாவானது மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே வேளைகளில் நாளைய தினம் தேர் திருவிழா. இந்த தேர் திருவிழாவுக்கான ஆயத்த வேலைப்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைய தினம் இந்த சப்பர திருவிழா என்ன மாதிரி எல்லாம் இடம்பெறப்போகுது, முருகன் என்ன மாதிரியான சாத்துப்படி வேலைகளில் வரப்போகிறார், முருகன் வழியில் வரும்போது என்ன என்ன மாதிரி மண்டபப்படிகள் எல்லாம் வைத்து முருகனை வர வைக்க போகிறாங்க, அதோட பக்தர்கள் எல்லாருமே என்ன செய்கிறாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் இந்த காணொலி ஊடாக பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான ஒரு விடயம், இப்போ அதிகளவான சிங்களவர் பௌத்த பிக்குகள் என்று நிறைய பேர் எங்களோட முருகனை வழிபட வாரது இப்போ ஒரு அதிகமாக அதிகரித்திருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில் இன்றைய தினம் ஒரு பௌத்த பிக்கு எங்களுடைய முருகன் ஆலயத்தை வழிபடுவதற்காக வந்தவர். அவரோட கதை கேட்க அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதிரி தான் உண்மையாகவே இருந்தது. தமிழ் முஸ்லீம், தமிழ் சிங்களம் அப்படி எதுவுமே பிரிவினை இல்லாமல் எல்லாருமே ஒன்றாக இருக்கணும்னு நிறைய விஷயங்கள் எங்களோட கதைச்சிருந்தார். இப்படியா நிறைய சுவாரஸ்யமான விடயங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். சரியாக நேரம் மூன்று மணி ஐம்பது நிமிடங்கள் ஆகின்றது. பாருங்க, ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். பாருங்க, சப்பரமானது இப்போ இருக்கிற இடம் எங்களுடைய கிழக்கு வாசல்ல இருக்கின்றது. பாருங்க, சப்பரத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். சப்பரத்தின் உயரமானது கிட்டத்தட்ட எழுபது அடி உயரம். இந்த சப்பரத்தின் உயரம் பாருங்க, மேலே ஒரு சேவல் கொடி ஒன்று பறக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த சப்பரத்தினுடைய உயரமானது கிட்டத்தட்ட எழுபது அடி உயரம். அதோட இந்த சப்பரத்தினுடைய அகலம் கிட்டத்தட்ட கீழே இருந்து நாற்பது அடி அகலம் கொண்ட தான் இந்த சப்பரம். இந்த சப்பரம் அதாவது நல்லூருடைய சப்பரம். இன்றைய நாள் திருவிழா தான் இந்த சப்பர திருவிழா. இன்றைய தினம் பாருங்க, எங்களுடைய முருகன் பெரிய இடப வாகனத்திலையும் எங்களுடைய வள்ளி தெய்வான சிறிய இடப வாகனத்திலையும் வரப்போகிற காட்சி தான் இது. அதற்கான ஒழுங்குமுறை ஏற்பாடுகள் இல்லாமல் இடம்பெற்று கொண்டிருக்கிற காட்சியை தான் பார்க்குறீங்க. அதை விட ஒன்று சொல்லி ஆகணும், இன்றைய தினம் சாமியை வெளிவாசலூடாக கொண்டு வந்து பாருங்க, இப்படியே கயிறு கட்டியிருக்கு தானே. இந்த கயிறு பாருங்க, இங்கே இருந்து வாசல்ல இருந்து எங்களுடைய சப்பரம் வரைக்கும் போட்டிருக்கிறாங்க. இங்கே இருந்து சாமியை தூக்கி கொண்டு வச்சு அங்கே வச்சு தான் இந்த சப்பரம் இழுக்க தொடங்க ஆரம்பிக்கிறத உங்களுக்கு குறிப்பிட்டுக் கொள்கிறேன். சப்பரம் உண்மையாகவே பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருக்கின்றது. அதோட இன்னொரு விஷயம், எங்களுடைய தேர். நாளைய தினம் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த தேர் திருவிழா. ஓகே, நான் அதையும் தேர் திருவிழா தேர் இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள், பக்தர்கள் எல்லாருமே அதிகமாக வந்து எங்களுடைய நல்லூரானை வணங்குகிற காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதுதான் எங்களுடைய தேர் இருக்கிற இருப்பிடம். பாருங்க, இவ்வளவு காலம் கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதங்களாக கட்டி காப்பாற்றி உள்ளே அடைபட்டிருந்த தேர் நாளைய தினம் ஆறு மணி அளவில் வெளி வரப்போகின்றார் எங்களுடைய முருகன். இந்த தேரில் உண்மையாகவே இது ஒரு பாக்கியம். முருகன் வரப்போகிற இந்த தேருன்றது அந்த தேருக்கே ஒரு பாக்கியம் என்று தான் நான் சொல்லுவேன். பாருங்க, தேர் இவ்வளவு காலம் மூடித்தானே இருக்கின்றது. பாருங்க, வெளியில் எடுத்து எல்லாமே அந்த தேர் ஆயத்தம் செய்கிற காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பாருங்கள், நிறைய பேர் நின்று தேருடைய ஆயத்த வேலைப்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கலசங்கள் எல்லாமே கட்டப்பட்டிருக்கும், மூடி கட்டப்பட்டிருக்கும். நாளைய தினம் தேர் வெளியில் கொண்டு வரைக்க எல்லாமே கலட்டி வைப்பாங்க. இந்த தேர் நாளைக்கு நடக்கும்போது அவ்வளவு மக்கள் கூட்டம் இங்கே இருப்பாங்க. பாருங்கள், உங்களுக்கு தேரையும் காட்டுறேன். நாளைக்கு தேர் உங்களுக்கு முழுமையாக தேர் சிற்பங்கள் இருந்து அனைத்தையும் காட்டுறேன்.
நல்லை கந்த பெருமானுடைய இருபத்தி மூன்றாவது நாள் இன்றைக்கு சப்பர திருவிழா. இப்பொழுது ஆலயத்தினுள்ளே மாலை நேர பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்று அங்கே கொடி தம்பத்திலே பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை இந்த வேளை. எனும் சொற்ப வேளையில் பெருமான் தேவியர் இருவருடன் வெளியிலே வெளிவீதி வந்து அடியார்களுக்கு அருளை வாரி வழங்க இருக்கின்ற அந்த நேரத்திலே சப்பரம் சப்பை ரதம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த சப்பரமானது ஒரு ஆலயத்திலே காணப்படுகின்ற ராஜகோபுரத்தினுடைய அமைப்பை போன்றது. ஒரு மனிதனுக்கு பாதம் எவ்வளவு முக்கியமோ அதே போல ஒரு ஆலயத்துக்கும் இந்த ராஜகோபுரம் ஒரு முக்கியமானது. ஒரு மனிதன் படுத்திருந்தால் அவனுடைய பாதங்கள் எவ்வாறு இருக்குமோ அதே போன்ற அமைப்பிலே தான் கோயில்கள் அமைக்கப்படுகின்றன. அந்த வகையிலே இன்றைய நல்லியம்பதியிலே இருபத்தி மூன்றாவது நாளாக சப்பர திருவிழா மாலை வேளை ஆரம்பமாகி கோலாகலமாக இனிது நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த வேளை சப்பை ரதம் ராஜகோபுரத்தின் அமைப்பை போன்றது. இந்த ராஜகோபுரமானது கோயில் இல்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம். ராஜகோபுரங்கள் அமைக்கப்படுவது ஏனென்றால் நீண்ட தூரத்துக்கு அப்பாலே இந்த ஆலயத்தினுடைய ராஜகோபுரங்கள் தெரியும். ஆகவே அயல் கிராமத்திலே உள்ளவர்கள் எல்லாம் அங்கே காண்டாமணி ஓசை ஒலித்ததும் இந்த ராஜகோபுரத்தை திரும்பி பார்த்து வழிபடுவார்கள். அதே போல ராஜகோபுரங்கள் ஒரு ஆலயத்தின் உள்ளே காணப்படுகின்ற ஆலயத்தினுடைய மூலவர் மற்றும் பரிவார மூர்த்திகளினுடைய விக்கிரக வடிவங்கள் எல்லாம் இந்த ராஜகோபுரத்திலே அமைக்கப்பட்டிருக்கும். தெய்வீக புருடர்களினுடைய திருவிளையாடல்கள் எல்லாம் கந்தபுராணத்தினுடைய திருவிளையாடல்கள், பெரிய புராணத்திலே வருகின்ற திருவிளையாடல்கள் எல்லாம் இந்த ராஜகோபுரத்திலே அமைக்கப்பட்டிருக்கும். அதனாலே தான் ராஜகோபுரம் மிக முக்கியத்துவம் பெறுகின்றது. இன்னமும் ராஜகோபுரத்திலே கோபுரம், விமானம், கலசம் என்ற மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். இந்த கோபுரத்திலே பல சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கும். அங்கே விமானம் காணப்படுகின்றது. விமானத்துக்கு மேலே கலசங்கள் வைக்கப்பட்டிருக்கும். இந்த கலசங்களை ஒத்த அமைப்புத்தான் இந்த சப்பரத்திலே மேலும் காணப்படுகின்றது. நீங்க ராஜகோபுரத்தையும் சப்பரம் என்று சொல்லப்படுகின்ற சப்பரத்தையும் ஒப்பீடு நோக்கில் எல்லாம் ஒன்றுதான். ஆகவே வாகனாதி திருவிழாக்கள் இதுவரை நாளும் நடைபெற்று இன்றைய தினம் சப்பரம் என்று சொல்லப்படுகின்ற சப்பரதம் அங்கே முருகப்பெருமானும் தேவியர் இருவரும் எழுந்தருளி வருவதற்கு அங்கே ரிஷபங்கள் காத்திருக்கின்றன. அங்கே இன்றைக்கு ரிஷப வாகனத்திலே சப்பரத்தில் எழுந்து வரு எழுந்தருளி வருவதுதான் ஒரு முக்கியமான விழாவாகும். நாளைய தினம் ரத உற்சவம் நடைபெறுகின்றது. கொடியேற்ற வைபவம் தொடங்கி இந்த இருபத்தி மூன்று நாட்களும் காத்தல் திருவிழா என்று சொல்லப்படுகின்ற வாகனாதி திருவிழாக்கள் நடைபெற்று இன்றைக்கு சப்பர திருவிழா நடைபெறுகின்ற இந்த செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ராஜகோபுரத்திலே காணப்படும் கலசங்கள் எல்லாம் தீய சக்திகளை போக்கி நல்ல கதிர்வீச்சுக்களை எல்லாம் ஆலயத்தின் மூல விக்கிரகத்துக்கு இழுத்து வருவது மரபு. அது ஒரு விஞ்ஞான ரீதியான தத்துவார்த்த கருத்தும் கூட. ஆகவே ஆலயத்தில் இருக்கின்ற விக்கிரகங்களுக்கு அங்கே சக்தியை அதிகரிக்கின்றது. எத்தனை பெருந்தொகையான மக்கள் வழிபட வழிபட சக்தியை அங்கே மூலஸ்தானத்திலே இருந்து குறைகின்றது. அதனாலே தான் அபிஷேகங்கள் செய்யப்படுகிறதும் ராஜகோபுரத்திலே அந்த கலசங்கள் வைக்கப்பட்டிருப்பதும் கலசங்களிலே தானியங்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஒரு காலத்திலே பிரளயம் ஏற்பட்டு எல்லா மக்களும் அழிந்து ஒரு சிலர் எங்கேயாவது தப்பி இருந்தால் அந்த கலசங்களிலே இருக்கிற தானியங்களை எடுத்து புதிதாக விதைத்து அவர்கள் உணவை பெருக்கிக் கொள்ளலாம் வாய்ப்பை அந்த ராஜகோபுரங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றன என்ற செய்தியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். எனவே நல்லையிலே ஐந்து ராஜகோபுரங்கள் காணப்படுகின்றன, ஆறு காண்டாமணிகள் காணப்படுகின்றன. இன்னும் ஒரு காண்டாமணி நாளைக்கு உள்வீதி வலம் வந்து வெளிவீதியிலே அவர் வர இருக்கின்றார். அவரை மேலே ஏற்ற முடியாது, அவ்வளவு பெரிய பிரமாண்டம். இவர்களெல்லாம் லண்டனில் இருந்து தெரிவிக்கப்பட்ட மணிகள். ஆகவே நாளைய தினம் ரதோற்சவம், இன்றைய தினம் சப்ர திருவிழா. பெருந்தொகையான அடியவர்கள் வந்திருக்கின்றார்கள். இன்னும் சொற்ப வேளையில் முருகப்பெருமான் தேவியருடன் ஆலயத்திலிருந்து வெளிவந்து அவர்களுக்கு எல்லோருக்கும் அருள்வாட்சி வழங்குவார் என கூறி விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம்.
நல்லூராம் குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் சரிவற்றுலகோடுரை சிந்தையும் அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. குறியை குறியாது குறித்தறியும் முருகனுடைய தனிவேல் என்னும் குறியை குறித்து அதனை குறித்து அறியும் நெறியை தனி வேலை தனியாக நின்ற வேலை நிகழ்த்திடலும் வழிபடுதலும் சரிவு அற்று உலகோடு உரை சிந்தையும் உலகத்தாருடைய சிந்தனையும் அறிவும் இல்லாது பிரஜையும் இல்லாது அறியாமையும் மற்றதுவே வேலை எவ்வேளையும் செவ்வேளையே நினைந்து நினைந்து மனம் முருகி நல்லை கந்த பெருமானை கந்த பெருமான் வேலை வழிபட வழிபட உரை சிந்தையும் அறிவும் அற்று அறியாமை என்னும் இருள் அற்று மாய வினைகளெல்லாம் போய்விடும் நல்லை கந்த பெருமானை எவ்வேளையும் செவ்வேளை தொழுவதே வேலை.
இலங்கையிலே வாழுகின்ற, உலகெங்கும் வாழுகின்ற அன்பார்ந்த தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த மாலை நேர வணக்கங்கள். இப்பொழுது நாங்கள் இலங்கையிலே வடமாகாணத்திலே யாழ்ப்பாணம் Nallur புனித பூமியில் முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக வந்திருக்கின்றோம். வந்த வேளையில் நிறைய உறவுகள் எம்மை சந்தித்தார்கள், பேசினார்கள், நிறைய கருத்துக்கள் பகிர்ந்து கொண்டோம். மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. காரணம், மேலே எடுத்த மூச்சை கீழே விட்டாதான் தெரியும் நாங்கள் எல்லாம் உயிரோடு இருக்கின்றோம் என்று சொல்லி. நாளை என்ன நடக்குமோ தெரியாது, நாளை மறுநாள் என்ன நடக்குமோ தெரியாது, இந்த நொடி தாண்டி அடுத்த நொடி எங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ எங்களுக்கு தெரியாது. கிடைத்த இந்த ஒரு நொடி கண்களில் பார்க்கும்போது குளிர்ச்சியாக இருக்கின்றது, காதில் கேட்கும் போது மிகவும் அழகான வேதங்கள் கேட்கப்படுகின்றது. நாங்களும் வாயால் தர்மம் சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். இது எல்லாம் யாழ்ப்பாணம் Nallur முருகப்பெருமானுடைய இந்த புண்ணிய பூமியில் தான் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. இலங்கையிலே கண்டி தலதா மாளிகை எவ்வளவு முக்கியமோ அதே போல் உலக நாடுகளுக்கே தெரியும் யாழ்ப்பாணம் Nallur முருகப்பெருமான் என்றார் என்று சொல்லி. அதான் Nallur முருகப்பெருமானுக்கு அழகன் என்ற ஒரு பெயர் வைத்திருக்கின்றார்கள். இதிலிருந்து நான் என்ன சொல்ல வருகின்றேன், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனிமேல் நடக்க போறதை பற்றி யோசிப்போம். தமிழர்கள் சிங்களம் படிப்போம், சிங்களவர்கள் தமிழ் படிப்போம், எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழுவோம். எல்லா இளம் சமுதாயத்திற்கும் ஒரு மாபெரும் பொறுப்பு இருக்கின்றது, நாளை பிறக்கும் குழந்தைக்கு நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்கி வைப்பதற்கு. இதிலிருந்து நான் அதிகமாக கேட்கின்றது, இலங்கையிலே ஹிந்து சைவம் சைவ பீடாதிபதிகளுக்கும் இலங்கையிலே பிரதான கோயில் குருக்கள்மார்களிடம் நாங்கள் அதிகமாக கேட்கின்றது, வெளியிலே வாருங்கள், தலைமைத்துவத்தை கையில் எடுங்கள், இலங்கை பூராக சைவ அறநெறி பாடசாலைகளை ஆரம்பியுங்கள். பௌத்த துறவிகள் படிப்பதற்கு பிரிவன் என்கிற இடம் இருக்கின்றது, இஸ்லாமிய மௌலைமார்கள் படிப்பதற்கு மதரசா பாடசாலை இருக்கின்றது, கிறிஸ்தவ ஃபாதர்மார்கள் படிப்பதற்கு பைபிள் காலேஜ் இருக்கின்றது. ஆனால் சைவ சமயத்திலே பூணூல் அணிந்து வேதம் படித்து மக்களுக்கு தர்மத்தை போதிப்பதற்கான குருகுலங்கள் குறைவாகவே காணப்படுகின்றது. அப்பொழுது சைவ சமயத்திலே உள்ள நல்ல கருத்துக்கள் மக்களிடத்துக்கு போக வேண்டுமாக இருந்தால் குருகுலங்கள் ஆரம்பிக்க வேண்டும். வேதங்கள், இதிகாசங்கள் இருக்கின்றது, புராணங்கள் இருக்கின்றது, பகவத்கீதை இருக்கின்றது, சிவபுராணம் சிவபுராணம் இருக்கின்றது. இவைகளை மக்கள் மத்திக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதிலிருந்து நாளை தலைமுறை தானம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன, புண்ணியம் என்றால் என்ன, பாவம் என்றால் என்ன, போன பிறவி என்றால் என்ன, இப்பிறவி என்றால் என்ன, மறுபிறவி என்றால் என்பதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் இலங்கையிலே வாழுகின்ற, உலகெங்கும் வாழுகின்ற அன்பார்ந்த தமிழ் பேசும் உறவுகளே, எண்ணம் போல் வாழ்க்கை, எதை விதைத்தாயோ அதை அறுவடை செய்வாய் என்று தர்மம் சொல்லுகின்றது. விதைப்பதற்கு முன் ஒரு நிமிடம் யோசியுங்கள், அதன் பிறகு விதையுங்கள், உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். Nallur மக்களுக்கு நன்றி, வடமாகாணம் மக்களுக்கு நன்றி, யாழ்ப்பாண மக்களுக்கு நன்றி. காரணம், Nallur ஆலயம் என்பது தமிழ் சைவர்களுக்கு மட்டுமல்ல, இலங்கையிலே வாழுகின்ற சிங்களம் பௌத்தத்தை பின்பற்றக்கூடிய பௌத்தர்களுக்கும் முருகப்பெருமான் குலதெய்வமாக வழிபடக்கூடிய அதிகமான மக்கள் இருக்கின்றார்கள். ஆகையால் எல்லாரும் எப்படி கண்டி தலதா மாளிகைக்கு போகின்றோமோ அதே மாதிரிதான் Nallur ஆலயம். கண்டி தலதா மாளிகையிலே கௌதம புத்த பகவானுடைய வலது கடாப்பல் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது. பாரத தேசத்திலிருந்து அதை இலங்கைக்கு கொண்டு வந்து கொடுத்த தந்தகுமரு ஹேமமாலா என்கிற இரண்டு பேரும் பௌத்தர்கள் அல்ல, அவர்களும் சைவர்கள். பாரத தேசத்திலே சைவ சமயத்தை பின்பற்றியவர்கள் தான் தந்தகுமரு ஹேமமாலா. கௌதம புத்த பகவானுடைய வலது கடாப்பல்லை இலங்கைக்கு தானமாக கொண்டு கொடுத்தது. இன்று உலகம் பூராக பௌத்தம் பரவலாக இருப்பதற்கு காரணமும் அன்று பாரத தேசத்திலிருந்து சைவ சமயம் கொடுத்த பொக்கிஷம் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், கௌதம் புத்த பகவானும் பிறப்பினால் ஒரு சைவம், அவருடைய தாய் தகப்பன் சைவம், சங்கமித்த திரணி சைவம், அசோக மன்னன் சைவம். வடமாகாணத்தில் தான் முதலாவதாக சங்கமித்த திரணி அரசமரத்தை கொண்டு வந்து இந்த நாட்டுக்கு தானமாக கொடுத்தது. அப்படி பார்க்கும்போது சைவமும் பௌத்தமும் அண்ணன் தம்பி மாதிரி இருக்க வேண்டிய மார்க்கங்களும், தமிழும் சிங்களமும் அண்ணன் தம்பி மா போல் வாழ வேண்டிய இரண்டு மொழி. இலங்கைக்கு யாரு கண் பட்டதோ இரண்டும் பிரிந்து கிடக்கின்றது.
முயற்சி செய்து பார்ப்போம். இரண்டையும் ஒன்றிணைத்து உலக நாடுகளுக்கு நாங்கள் கடன் கொடுக்கும் அளவுக்கு இந்த இலங்கையை கொண்டு வர முடியும் என்ற அந்த ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. உயிரோடு இருந்தால் இன்னும் கொஞ்சம் சமூக சேவை செய்துவிட்டு போவோம். அப்பொழுதுதான் பிறந்த பிறவிக்கும் பலன், தாயின் மார்பில் குடித்த பாலுக்கும் பலன். வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும்.
ஒரே ஒரு கேள்வி, நாங்கள் சற்றும் எதிர்பார்க்கல நீங்கள் இவ்வளவு தூய்மையான தமிழ்ல வந்து கதைப்பீங்கன்னு சொல்லி, இந்த தூய்மையான தமிழை வந்து எப்படி நீங்கள் கற்றுக்கொண்டீங்கன்ற மட்டும் எங்களை சொல்லி சொல்ல முடியுமா?
ஒரு மனிதனுக்கு இரண்டு கண்கள் எப்படி முக்கியமோ அதே போல் எனக்கு இலங்கையிலே உள்ள இரண்டு மொழிகள் முக்கியம். பல நாடுகளில் பல மொழிகள் இருக்கின்றது, பல மொழிகளை நாங்கள் பேசுகின்றோம். இலங்கையிலிருந்து பல வெளிநாடுகளுக்கு போய் அந்த நாட்டு மொழியை நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆனால் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் சிங்களம் கற்றுக்கொள்ள முயற்சி செய்ய செய்யவில்லை, சிங்களவர்கள் தமிழ் கற்றுக்கொள்ள முயற்சி செய்யவில்லை. இந்த மொழிதான் இந்த நாட்டை இன்றும் பணக்கார நாடாக ஆக்காமல் ஏழை நாடாகவே வைத்திருப்பதற்கு காரணம் முதல் இந்த மொழி பிரச்சனை. இளம் தலைமுறைகளுக்கு நான் சொல்லுகின்றேன், வாருங்கள் ஒன்றிணைவோம், மொழிகளையும் படிப்போம், ஏதோ நல்ல விடயங்களை சமூகத்திற்கு கொடுப்போம். ஆனால் நான் இன்னொருவரை பார்த்து குறை சொல்ல விரும்பவில்லை, குறை கூறவும் முடியாது. காரணம், தர்மம் சொல்லுகின்றது, இன்னொருவரை பார்த்து குறை சொல்லும் அளவுக்கு நீ நல்லவன் அல்ல, உன்னிடமும் குறைகள் பிழைகள் இருக்கின்றது. ஆகையால் மற்றவர்களை பார்த்து குறை சொல்லுவதை விட மற்றவர்களிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல விடயங்களையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு பயணிப்போம். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாய்.